ஏன்னா ஒட்டக்கர்ஸ் எப்படி இந்த நாலாவது எபிசோட காத்திருந்து காத்திருந்து எப்படியோ பார்த்தாச்சு. ஸோ ரீல்ஸ் பக்கம் போனாலே இந்த ஒரு வாரம் முன்னாடி எல்லாம் மாக்கி வர போறா மாக்கி வர போறான்ற மாதிரி ஐப் ஏற்றி வச்சிருந்தானுங்க. இதுக்கப்புறமா போட்ட சண்டையை வச்சு ஐப் ஏற்றுவானுங்க, அது வேற விஷயம். ஆனா இந்த ஒரு வாரம் ஃபுல்லாவே மாக்கி சண்டை மாக்கி சண்டைன்ற மாதிரி தான் இருந்தோம். சரி ஓகேண்டா மாக்கி சண்டையை பார்ப்போம்டா அப்படின்னு பார்த்தா கிட்டத்தட்ட இந்த எபிசோட இருபத்தெட்டு நிமிஷம். ஆத்தா என்னடா கொடுமை இது சொல்லிட்டு கண்ணை மூணு எபிசோட வச்சு பார்த்தோம். ஸோ பார்த்துட்டு எப்படிதான் இருந்துச்சு, இதை பார்க்க ஒருத்தா இல்லையா? ஸோ ஜேஜேகேவோட மங்கா பெட்டரா இருந்துச்சா இல்லை அனிமேஷன் பெட்டரா இருந்துச்சா அப்படின்ற விஷயத்த நம்ம இப்போ பார்க்க போறோம். ஸோ அதுக்கு முன்னாடி யாராச்சும் பாத்ரூம்னா போனா ஸ்டாப் பண்ணிட்டு பாத்ரூம்னா போயிட்டு வந்துடுங்க. ஸ்டாப் பண்ணுனா வெயிட் பண்ணுங்க, ஆறு நிமிஷம் இருபது நிமிஷம் வீடியோ முடிச்சிடும், ஓகேவா? ஸோ எல்லா வேலையும் முடிச்சுட்டு வந்து உட்காருங்க. ஸோ நம்ம ஒரு ஃபார்ம்ல போகலாம், ஓகேவா? ஸோ எனிவே வீடியோ புதுசாக வரவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, அப்படியே ஃப்ரெண்டுக்கும் ஷேர் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ நான் சொன்னதெல்லாம் சொல்லிட்டு நினைக்கிறேன். அப்புறம் நான் உடகர்ஸ் வீடியோக்கு போகலாமா?
Kidding.
So எடுத்தோட எபிசோட் டூரேஷன் தான். டூரேஷனாக பார்க்கும்போது என்னடா டூரேஷன் இவ்வளோ தூரமாக இருக்குது அப்படின்ற மாதிரி மைண்ட் செட்லாம் கிடையாது. ஏன்னா எனக்கு தான் கண்ணு பண்ண தெரியலையா தெரியல. நான் அனிமே பார்க்கும்போது இருபது நிமிஷம் தான்டா அப்படின்னு சொல்லிட்டு தான் பார்த்தேன். அதோட நான் எபிசோட் முடியும் போது தான் தெரியுது என்னடா இருபத்தெட்டு நிமிஷம் எபிசோட் இருக்கேடா அப்படின்னு. ஐயோ எனக்கு கண்ணு தெரியலையா?
ஏ சோழமுத்தா போச்சா?
சரி ஓகே, தென் கிட்டத்தட்ட இருபத்தெட்டு நிமிஷத்துல லேக் ஏதாச்சும் இருந்துச்சா ப்ரோ அப்படின்னு கேட்டா சரி லேக் எல்லாம் இல்லை, இன்ட்ரெஸ்டாக தான் போகுது. ஏன்னா ஃபர்ஸ்ட் ஒரு பத்து நிமிஷம் மட்டும் அரைகுறை இங்கிலீஷ் கற்றுன்னு இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு லைட்டா என்னடா வலிக்கிறீங்கன்ற மாதிரி இருந்திருக்கும். பட் அது பத்து நிமிஷத்து உள்ளேயே வந்து கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்கான ஃபேக்ட்ஸ் எல்லாம் இருக்கு. ஸோ அது எல்லாமே வந்து ஜே ஜே கே ரசிகராக இருக்கும் எல்லாருமே தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம் தான், ஓகேவா? ஸோ அதுக்கப்புறம் மாக்கி காமிச்சிட்டு இருப்பானுங்க. மாக்கி காட்டும் போதே வந்து மாக்கி அப்படியே சொல்றது கொஞ்சம் அப்படியே அடிக்கினா ஊந்து ஒரு மாதிரி இருப்பா. நம்மளுக்கு பார்க்கும்போது என்னடா மாக்கி இப்படி இருக்கா, சீசன் ஒன் சீசன் டூல பார்த்த மாக்கி தானடா இது, என்ன இந்த அளவுக்கு கேரக்டர் டெவலப்மெண்ட் பண்ணி வச்சிருக்கீங்கன்ற மாதிரி தான் இருந்திருக்கும். ஸோ சீசன் ஒன்ல மாக்கியை பார்க்கும்போது இவ கண்ணிடா இவ வெண்ணிடான்ற மாதிரி பேசணும். ஆனா அதே மாக்கி சீசன் த்ரீல பார்க்கும்போது பயம் வருது, என்னடா இவனடா வில்லி மாதிரி இருக்கான்ற மாதிரி தான் இருக்கு. அதுவும் அப்புறம் ஒரு சண்டைலாம் வரும், சொல்றேன் சொல்றேன்.
அடிச்சிருக்க அடி அந்த மாதிரி அடி, உஞ்ச நெஞ்சு அடிக்கடி எங்க அம்மால தூக்கி அடிச்சான் பாரு, மேல கட்ட பறக்குது, கொட்டை தெரிக்குது.
ஸோ இந்த எபிசோடோடைய ஹைப் மூமெண்ட் எங்கே இருக்கும் அப்படின்னு பார்த்தா ஓஜி சீன், அதாவது வந்து நம்ம மாக்கியோட அப்பாவை காட்டுறதுல மட்டும்தான். ஸோ அதுக்கு முன்னாடியே சம் சீன்ஸ் எல்லாம் வரும். அந்த சீன்ஸ் எல்லாம் பார்க்க சேர்ந்த திங்ஸோட அப்படின்னு மாதிரி இருக்கும். லைக் இந்த சண்டையை பார்க்கும்போது தெரிஞ்சிருக்கும் நிறைய இடத்துல நருட்டோ அட்டாக் ஆன் டைட்டனோட வாசனைலாம் அடிச்சிருக்கும். பட் இருந்தாலுமே அதெல்லாம் நல்லா இருந்துச்சு, ஓகேவா? சரி ஓகே, பேக் டு கண்டென்ட். மாக்கியும் அப்படியே வந்து சரி ஓகே போட சொல்றோம் மேபி வந்து நான் நினைச்சேன்னா சரி ஓகே இப்போ சண்டை ஆரம்பிக்கும் போது நல்லா வந்து மாக்கி உள்ள போகும்போது ஜீனின் கிளாஸ் எல்லாம் சுத்து போட்டுருவானுங்க. ஸோ அங்க இருந்தா நான் சண்டை ஆரம்பிக்கும் அப்படின்னு பார்த்துன்னு இருந்தா மாக்கி உள்ள போனோடனே மாக்கியோட அப்பா ஒரே அடியிலே போட்டு மாக்கி முடிச்சு விட்டுறாரு. நானுமே முழுக்க முழுக்க இருபது நிமிஷம் தான் எபிசோட் அப்படி இருந்தேன்னா இப்பயே பதிமூணு பதினாலு நிமிஷம் வந்திருக்கும். நானுமே ஐயோ அவ்வளவுதான் நம்ம அடுத்த வாரம் தான் உட்காந்து சண்டையை பார்க்கணும் போலன்ற மாதிரி முழிச்சுன்னு இருந்தேன். ஆனா வந்து மாக்கி அப்பா வந்து மாக்கியை போடுற வரையுமே, அதாவது சிங் வந்து மாக்கியை கில் பண்ற வரையுமே it would be normal மாதிரி தான் இருந்திருக்கும். லைக்கா என்ன தான் லைட்டா ஹைப் இன்க்ரீஸ் ஆனாலுமே அது அவ்வளோ பெரிய இம்பாக்ட் எல்லாம் கொடுக்கல. அதுவும் வந்து இந்த ஸ்டூடியோ முழுக்க முழுக்க வந்து பிளட்லயே வந்து முழுக்க கான்சென்ட்ரேஷன் போட மாதிரி தான் இருந்துச்சு. அந்த விஷயத்தை வந்து உங்களுக்கு இந்த ஒரு விஷயத்தை வச்சு சொன்னா புரியாது, நான் எல்லா விஷயத்தை வச்சு சொல்ல வரேனே. ஸோ மாக்கியை போட்டுறதுல அங்க ஒரு பையன் இருக்கிறான். அவன் என்ன பண்றான் அப்படின்னு பார்த்தா மாக்கி அப்படியே வந்து மாக்கியோட வாயினா ஒரு மாதிரி வைக்கிறான். நானே ஒரு மாதிரி என்னடா ஜே ஜே கேல இப்படி ஒரு எபிசோடு வேற இருக்காடா, அவன் வேற கையெடுத்து கண்டடத்துல வச்சானா, கன்னடத்துல வச்சோன்னு அவ்வளவுதான் என்னடா தப்பா போகுதுன்ற மாதிரி இருந்துச்சு. ஆனா அப்புறமா தெரிஞ்சு டே அது பையன் என்னடா அது பொண்ணான மெய்டா அப்படின்னு.
அடங்கொம்மால.
பட் உண்மையிலே சொல்ல போனா இது வரையும் நடந்த விஷயம்லாம் பார்க்கும்போது நம்ம அனிமேஷன் ஸ்டுடியோவை நல்லா பாராட்டியே ஆகணும். ஏன்னா மெய் உடம்புலயோ மாக்கி உடம்புலயோ வந்து வெட்டு காயங்கள்லாம் இருந்திருக்கும். அந்த வெட்டு காயங்களை அப்படியே காமிச்சிருப்பானுங்க. அதுவும் பிளட்டோட கான்டென்சி அதிகமாக இருந்துன்னு சொல்லலாம். அதாவது வந்து அந்த ரெட் கலர் மட்டும் சொல்றது அப்படி அதிகமாக இருக்கிறது, புரியுதா? பட் இது வரையும் வந்து அப்படியே கொஞ்சம் அப்படியே அமைதியாக போக உடனே வந்து மாக்கியோட ஃபிளாஷ்பேக் ஃபிளாஷ்பேக் இல்லை அவங்கள ஒரு டொமைன் மாதிரி ஒன்று உருவாயிடுச்சுப்பா. ஸோ அதுல கரெக்டா மெய் கரெக்டா சாகும்போது தான் இந்த கதையே ஆரம்பிக்குது. அதாவது எபிசோட ஹைப்பே ஆரம்பிக்குது. கரெக்டா அந்த இடத்துல மெய் சக லாங்கில காட்டுவானுங்க, இருக்கிற கேர்ஸ் எல்லாம் இருக்கும். நம்மளுக்கு அந்த இடத்துல கூஸ்பம்ஸ் ஆக ஆரம்பிச்சிரும். ஏன் நானா முழுக்க முழுக்க அந்த இடத்துல ஸ்டென்னு.
はい。起きて。はい。
so மெய் சத்த வருத்தத்தை நம்ம கொஞ்சம் அப்படி இருக்க மாக்கி அந்த இடத்துல காண்டாகி ஓஜி சினின கும்மால ஒரே வெட்டு வெட்டுவா. அதாவது மாக்கியோட அப்படியே வெட்டுவா. அத்த அப்படியே வந்து ஸ்லைஸ் மாதிரி கீழே விழும். அதுல இருந்து பார்க்கும்போது டே என்னடா அடி என்னடா இந்த அளவுக்கு பண்ற மாதிரி இருந்திருக்கும். அத்த அந்த சில பார்க்கும்போது மொழனா இந்த அளவுக்கு மாசா பண்றீங்க மாதிரி தான் இருந்திருக்கும். ஸோ மங்கால கொடுத்த டோஜி இம்பாக்ட் சீன் வேற இடத்துல வந்திருக்கும். ஸோ அதுவுமே நல்லா இருந்திருக்கும். ஸோ இந்த அளவுக்குலாம் சூப்பரா பண்ணணுங்க. கரெக்டா ஃபைட் சீன் வந்தோடனே சூப்பரா சொத்து போயிருப்பானுங்க. என்னயா சொல்ற ஏதோ சொல்றியே அப்படின்னு கேட்டா இதுல சோல்ஜர்ஸ் கூட, அதாவது ஜீனின் கிளான்ஸோட மெம்பர்ஸோ ஆர் அங்க இருக்கிற ஸ்வாட்ஸ்மேன் கூட மாக்கி போய் சண்டை போட்டிருப்பா. அவ அப்படி சண்டை போடும்போது அப்படியே வந்து அனிமேஷன் குவாலிட்டிலாம் ஃபுல்லா டவுன் ஆயிருக்கும். அந்த அனிமேஷன் எந்த அளவுக்கு இருந்திருக்கும் அப்படின்னு பார்த்தா சக்கமோட்டோ டேஸோட பாதி அனிமேஷன் மாதிரி இருந்திருக்கும். ஏன் லைட்டா ஸ்டாப் பண்ணி பாத்தீங்க அப்படின்னா சக்கமோட்டோ டேஸ் தான் போல. அதாவது வந்து சக்கமோட்டோ டேஸ் அப்படி சொல்ல வரல, நெட்ஃபிளிக்ஸ் சார்ந்த அனிமேஸ் தெரியும்ல. அதாவது நெட்ஃபிளிக்ஸ்ல பாக்குற அனிமே எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தா நம்ம கிரன்ச்சோல் இருக்கிற அனிமேஷன் வேற மாதிரி இருந்திருக்கும், நெட்ஃபிளிக்ஸ்ல வர அனிமேஷன் வேற மாதிரி இருந்திருக்கும். பட் அதெல்லாம் லெட் பண்ணி இது உள்ள வந்தோம் அப்படின்னா முழுக்க முழுக்க வந்து ரொம்ப அனிமேஷன் கம்மியான மாதிரி இருந்துச்சு. ஆனா அப்படி கம் பண்ணிட்டு ஃபோக்கஸ் ஃபுல்லா வந்து எத்தனை வந்து சண்டையிலயோ ரத்தத்திலேயோ கொடுத்துருப்பானுங்க. நான் வேற பிளட் பிளட்ன்றேன், ஸ்ட்ரைக் கொடுக்காம இருந்தா சரி. ஸோ அந்த விஷயம் நல்லா இருந்துச்சுன்னு சொல்லுவேன். கன்ஃபார்ம் வந்து நான் சண்டைக்கு சும்மா சொல்ல மாட்டேன், சண்டைலாம் சூப்பரா பண்ற கடைங்க மாக்கியே. என்னன்னா கொஞ்சம் அனிமேஷன் கம்மியா மாதிரி இருந்துச்சு. பட் வந்து மங்காலா இருந்த அளவுக்கு என்னால அந்த எக்ஸ்பெக்டேஷன் உணர முடிஞ்சுதா, மங்காலா இருந்த அளவுக்கு இம்பாக்ட் உணர முடிஞ்சுதா அப்படின்னு கேட்டா அந்த விஷயம் வந்து கன்ஃபார்மா கிடையாது நான் சொல்லுவேன். ஸோ அந்த விஷயத்த வந்து நான் கம்பேர் பண்ண விரும்பல, ஓகேவா? ஸோ அப்படி ஒரு அஞ்சாறு நிமிஷத்துல சண்டே முடிஞ்சிருக்கும். சண்டை முடிஞ்சிட்டு அப்புறம் என்னடா இதுக்காடா ஒரு வாரம் காத்துன்னு இருந்தோம் நம்ம, என்னடா மாதிரி இருந்துச்சு. அப்புறமா தெரிஞ்சுது இது சண்டையோட ஸ்டார்டிங் மட்டும்தான் அப்படின்னு. அதுக்கப்புறம் தான் மாக்கி செய்வா சண்டை அதெல்லாம் பார்க்கும்போது தான் வெறித்தனமா இருந்திருக்கும்.
こやつ本当にあのマキ。
சும்மா அந்த இடத்துல பாரபட்சமே இருந்திருக்காது. உங்க மேல மாக்கி தூக்கி போட்டு சொல்லிட்டு வா எல்லாரையுமே. இதுலயே ஒரு சீன்ல வந்து டொமைன் ஆன் பண்ணி ஒருத்த வந்து சொல்றது அப்படியே உடம்பு ஃபுல்லா ரத்தத்தை கதர்னு இருப்பான். அப்ப மாதரா மாதிரி உள்ள ஒருத்தருக்கு என்ட்ரி கொடுப்பான். அவனை பார்க்கும் போதே தெரிஞ்சு போச்சு, பேக்ல இருந்து பார்க்க ஏன்னா மாதரா மாதிரி தான் இருந்திருக்குமே. அவன் அப்படியே போய் தௌசண்ட் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே சண்டை போட அப்படியே ஒரு ரெண்டு செகண்ட் கழிச்சு அப்படியே மாக்கி அவனோட தலையை மட்டும் எடுத்துட்டு வருவா. அந்த இடத்துல தன்னோட மைண்ட் ப்ளோவிக்கிட்டே என்னடா ரொம்ப கொடுமை பண்றானுங்கப்பா. ஸோ அதுக்கப்புறம் கடைசியாக நவோயா வந்துருப்பான். ஸோ நவோயா வந்துட்ட அப்புறம் தான் மாக்கி சம்டைம்ஸ் அடி வாங்கியே பார்க்க முடிஞ்சுது. அதுலேயுமே வந்து நவோயா வந்து ஸ்பீடு அப்படி சொல்லிட்டு ரொம்ப ஸ்பீடாக இருந்திருப்பான். நம்ம அதெல்லாம் கணிச்சிருக்கவே முடியாது. சம்டைம்ஸ்ல வந்து இந்த அனிமேஷனும் அண்ட் சேம் டைம்ல அவனோட மூவ்மெண்ட்லாம் பார்க்கும்போது கேம்ல பார்த்த மூவ்மெண்ட் மாதிரியே இருந்திருக்கும். பட் அப்படி இருந்தாலுமே அந்த சீனெல்லாம் சூப்பராக இருந்திருக்கும். நான்லாம் பார்த்து ஸ்டென்னு தான் திங்க் உண்மையிலே ஸ்டென் ஆகிட்டேன் நான் அந்த சீனெல்லாம் பார்க்கும்போது. ஆனால் அதுக்கும் மேலே மாக்கி அப்படியே குடிஞ்சு அப்படியே நவோயா அப்படியே மண்ணூர்ல புதைச்சி திங்க் புதைச்சிருப்பான். மீன் மண்டையில குத்தி மண்டை ஓடிய உடைச்சிருப்பா, அதை அப்படியே காமிச்சிருப்பானுங்க. அந்த விஷயம்லாம் பார்க்கும்போது இன்னும் அப்படி பயமா தான் வருது. நான் இது மாதிரி சீனெல்லாம் வரும்போது நம்ம ஜே ஜேக்கு தான் பாக்குறோமா இல்ல வேற ஏதாவது அனிமே பாக்குறோமான்ற மாதிரி ஃபீலுக்கு போயிட்டேன். ஐயோ போட்டு அச்சு தாகுறானுங்க, போட்டு நொறுக்குறானுங்க, உங்களை இஷ்ட புண்ணே தெறிக்க விடுறானுங்க, அப்படியே ரத்த ரத்தமா தெரிக்குது, ரெட் ரெட்டா தெரியுது. எனக்கு ஐயோ இதனால இவ்வளவு தெறிக்க விடுறானுங்க, மேபி இந்த சண்டைக்கு இந்த அளவுக்கு இருக்கு அப்படின்னா அப்போ வந்து ஃபைனல் ஆர்க்னா பண்ணுறாங்கன்னா எப்படி இருக்கும்போது பயமா தான் இருக்கு. அப்புறம் வந்து அனிமே குவாலிட்டின்னு சொல்றப்ப ஸ்டில் அதுக்கப்புறம் சண்டைக்கு வந்துருவீங்க. ஸோ அனிமே குவாலிட்டி அப்படின்றது அந்த சோல்ஜருக்கும் மாக்கிக்கும் சண்டை நடந்தது தெரியுமா? அதாவது இந்த நூறு பேர் கொண்ட ஸ்வாட்ஸ்மேன் இருக்காங்க தெரியுமா? அந்த நூறு பேர் கொண்ட ஸ்வாட்ஸ்மேனுக்கும் மாக்கிக்கும் சண்டை நடக்கும் போது மட்டும் தான் அனிமேஷன் குவாலிட்டின்றது கம்மியா இருந்திருக்கும். கரெக்டா வந்து அந்த டைம் முடிஞ்சிட்டு அந்த மெயின் த்ரீ சொல்லிட்டு மூணு பேர் சண்டை போறா தெரியுமா? ஸோ அப்படி சண்டை போடும் போதெல்லாம் வந்து பழைய அனிமேஷனுக்கு வந்துட்டாங்க. ஸோ அந்த இடத்துல பழைய அனிமேஷனுக்கு வந்துட்டாங்க அப்படின்னு சொல்றதை விட அவங்க அந்த இடத்துல அனிமேஷனை இன்க்ரீஸ் பண்ணிட்டாங்கன்னு சொல்லலாம். ஸோ அந்த விஷயம் வந்து ஸ்டூடியோ கிட்ட நல்லா இருந்துச்சு. உண்மையிலே சொல்ல போனா நல்லா பண்றாங்க ஸ்டூடியோ, ஓகேவா? ஸோ இந்த எபிசோட முழுக்க முழுக்க பக்கா நான் ரேட்டிங் எவ்வளவு கொடுப்பேன் அப்படின்னு பார்த்தா கன்ஃபார்மா டென்னுக்கு நைன் பாயிண்ட் ஒன்னு டூ கூட கொடு தாராளமாக கொடுப்பேன். ஸோ நான் ஒரு அனிமேக்கு நைன் பாயிண்ட் ஒன்னு டூ கொடுக்குறது தான் ஃபர்ஸ்ட் டைம் நினைக்கிறேன். ஸோ நாளைக்கு அஃபிஷியலா வரும், பார்ப்போமே நம்ம கரெக்டாக கொடுத்துருக்கோமா இல்லையான்னு. ஸோ எனிவே நீங்க இந்த எபிசோட பார்த்தீங்களா இல்லையா, உங்களுக்கு எப்படி இருந்துச்சு அப்படின்றத கமெண்ட் சொல்லிட்டு போங்கப்பா. ஸோ அது மட்டும் இல்லாம நிறைய பேர் டவுட் இருக்கு, ஏன் ப்ரோ அதாவது வந்து நம்ம மாக்கியோட அப்பா அம்மாவே வந்து இவருக்கு பின்னாடி இருக்காங்க, எதுக்கு ப்ரோ மாக்கி அப்பா வந்து மாக்கியும் மேயும் வந்து கொல்றாரு அப்படின்னு கேட்டா, இந்த கோஜோவை அழிக்கணும் சீல் வைக்கணும்ன்றது தான் ஜிரின் கிளானோட அப்பத்துல இருந்தே இருந்திருக்கும். அதனால தான் டோஜியும் அமைச்சு வச்சிருப்பானுங்க. ஆனா அடுத்தது அப்படி எப்படி இருந்திருக்கும் அப்படின்னு பார்த்தா இருக்கிற ஜிரின் கிளான்ஸ் எல்லாம் கோஜோ கிளான் மேல காண்டா இருப்பானுங்க. அதுவும் கோஜோ மேல அவனுங்களுக்கு பெரிய காண்டு. சோ அப்படி இருக்க போய் தான் இந்த மாக்கி மேயி ஃபுஷிகர் எல்லாருமே வந்து ஜிரின் கிளானா இருந்தாலுமே கோஜோ எப்படி வெளில கொண்டு வருது, கோஜோ எப்படி வந்து தப்பிக்க வைக்கிறதுன்ற மாதிரி நடந்திருப்பானுங்க. சோ அதனாலதான் மாக்கியோட அப்பாவும் அம்மாவும் தான் குடும்பத்துல பிறந்து, அதாவது தன்னோட தான் I think வந்து தான் வயித்துல பிறந்து தான் கிளானையும் குடும்பத்துக்கே துரோகம் பண்ணதுங்க. அது மட்டும் இல்லாம மாக்கியோட அப்பா வந்து பயாலஜிக்கல் அப்பா தான். ஸோ அந்த விஷயம் உங்களுக்கு தேவை கிடையாது. ஸோ தான் குடும்பத்தை பிறந்து தான் பேரே கேவலப்படுத்துறதுங்க அப்படின்ற மாதிரி தான் மாக்கியோட அப்பா வந்து மாக்கியை போடத்தால வந்திருப்பாரு. ஸோ அது மட்டும் இல்லாம இவங்களுக்கு கர்ஸ் பவர்ன்ற மாதிரி கர்ஸ் பவரே இருந்திருக்காது. ஸோ அதுவுமே வந்து அவனுக்கு சில அசிங்கமாக இருந்திருக்குமா. ஸோ இதனால மட்டும்தான் மாக்கியோட அப்பாவே வந்து மாக்கியே கொல்ல வராரு, புரியுதா? ஸோ இந்த எபிசோட பார்க்கும்போது எனக்கு இந்த டவுட் இருந்துச்சு. ஸோ உங்களுக்கும் டவுட் இருந்திருக்கும் அப்படின்னு நம்புறேன். மேபி டவுட் இருந்துச்சு அப்படின்னா இப்போ தெளிவுபடுத்திக்கோங்க. ஸோ எனவே ஃபோர்த் எபிசோட் பங்கமா இருந்தனால ஃபோர்த் எபிசோட் ரிவ்யூ போட்டேன். ஃபிஃப்த் எபிசோட் போடணும்னு எனக்கு தெரியாது. மேபி இந்த வீடியோ சப்போர்ட் பண்ணி விட்டீங்க அப்படின்னா நான் ஃபிஃப்த் எபிசோட் போட்டு விடுறேன், ஓகேவா? ஸோ கைஸே மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போங்க, அப்படியே லைக்கும் பண்ணிட்டு போங்க. ஸோ நான் சொன்னதெல்லாம் சொல்ல நினைக்கிறேன். அப்புறம் நான் ஓடகர்ஸ் கடை சத்தலாமா?